அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலாவின் நல்லடியார்களே, மறுமையில் நாம் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் இந்த உலக வாழ்க்கையில் நாம் வாழும் பொழுது நாம் சிந்திக்க வேண்டும் ஒரு விஷயத்தை. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்தை நமக்கு ஒரு கவர்ச்சியாக ஆக்கியிருக்கின்றான். இந்த உலகம் நமக்கு கவர்ச்சியாக இருக்கு. நிரந்தரமாக வாழ வேண்டும், வாழப் போகிறோம் என்ற அந்த எண்ணம் தூண்டுகின்ற வகையில் அந்த உலகம் அமைந்திருக்கக்கூடியதாக இருக்கு. ஆனால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சூரா அல் கஹ்ஃபிலே நாற்பத்தி ஐந்தாவது வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான், தண்ணீரை வானத்திலிருந்து நாம் இறக்கினோம், அது பூமியின் தாவரங்களுடன் ஒன்றோடு ஒன்று கலந்து பின்னர் அது காய்ந்து அந்த தாவரங்கள் காய்ந்து சருகுகளாக மாறுகின்றன, அவற்றை காற்று அடித்து சென்றது. இதை உலக வாழ்க்கைக்கு உதாரணம் என்று அல்லாஹ் கூறி காட்டுகின்றான். எப்படி பூமியில தாவரம் இருக்கு, அல்லாஹ் மலையை இறக்குகிறான், அந்த தாவரம் தண்ணீரும் ஒன்றோடு ஒன்று கலக்குது, பிறகு அந்த தாவரங்கள் சருகாக காயுது, அதை அந்த அந்த சருகை ஒரு காற்று எப்படி அடித்து சென்று போய்விட்டால் ஒன்றுமே இல்லாமல் ஆகிவிடுதோ, அது போலதான் இந்த உலக வாழ்க்கை, அதுபோலதான் இந்த இம்மை வாழ்க்கை என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு உதாரணமாக சொல்லி காட்டுகின்றான். அப்போ நாம் இந்த உலகத்திலே நாம் வாழக்கூடிய நாம் இதை எப்படி ஒரு பொருட்டாக எடுத்துக்கணும்? எப்படி அந்த தாவரத்தை அந்த காய்ந்த சருகை ஒரு காற்று அடித்து கொண்டு போகுதோ, அந்த தாவரம் ஒன்றுமில்லாமல் ஆகுதோ, அப்படித்தான் இந்த உலக வாழ்க்கை. இது நிரந்தரம் இல்லாதது, இந்த அற்ப சுகங்கள் நிரந்தரம் இல்லாதது. அடுத்து நாற்பத்தி ஆறாவது வசனத்திலே அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், இன்னும் இந்த உலகத்திலே மனிதர்கள் எதற்கு அதிகம் தெரியுமா ஆசைப்படுறாங்க? செல்வமும் பிள்ளைகளும் இவ்வுலக வாழ்க்கையின் கவர்ச்சி பொருளாகும், கவர்ச்சியாக இருக்கு. நிலையான நல் அறங்களே உமது இறைவனிடம் கூலியில் சிறந்தது என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். இந்த உலகத்துல மனிதன் இரண்டு விஷயத்திற்கு அதிகமாக ஆசைப்படுகிறான். ஒன்று செல்வம், இன்னொன்று அவர்களுடைய வாரிசு பிள்ளைகள். இவ்வுலக வாழ்க்கையின் கவர்ச்சி பொருளாக இருக்கு. ஆனால் அல்லாஹ்விடத்தில் எது தெரியுமா சிறந்தது? அந்த நிலையான நல் அறங்கள் தான் அல்லாஹ்விடத்திலே அந்த நிலையான கூலியை பெற்றுத்தரும். நீங்கள் எதிர்பார்ப்பதும் அதுவாகத்தான் இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான். இந்த உலகத்திலே பாருங்கள், அந்த பிள்ளைகளின் மீது வைத்திருக்கின்ற அந்த பாசத்தின் காரணமாக, அந்த பிள்ளைகளின் மீது வைத்திருந்த அந்த அன்பின் காரணமாக, அந்த கவர்ச்சியின் காரணமாக அந்த பெற்றோர்கள் இரவு பகலாக கஷ்டப்படுவதை பார்க்கிறோம். அந்த பிள்ளைகளுக்காக எதுவெல்லாம் எது எந்த அளவிற்கு கஷ்டப்பட்டு அந்த பிள்ளைகளுக்காக செய்யக்கூடிய பெற்றோர்களை பார்க்கிறோம். அதே போல அந்த செல்வத்திற்காக நல்ல சுகமான வாழ்க்கை வாழ வேண்டும், நல்ல ஒரு வீடு வா இருக்க வேண்டும், இன்னும் நம்மளுடைய பிள்ளைகள் மனைவிகள் சிரமப்படக்கூடாது என்று அந்த செல்வத்தின் மீதும் அந்த பிள்ளைகளின் மீதும் இந்த மனிதன் கவர்ச்சியாக தான் இந்த உலகத்தில் இருக்கு, கவர்ச்சியாக இருக்கிறான் அந்த செல்வத்தின் மீதும் பிள்ளைகள் மீதும். ஆனால் அல்லாஹ் சொல்கிறான், அதுவெல்லாம் இந்த உலக வாழ்க்கையில அந்த காய்ந்த அந்த தாவரம் இருக்கே, அந்த சருகா போன தாவரம் இருக்கே, அந்த தாவரத்தை ஒரு காற்று அடித்தால் அது எப்படி ஒன்றுமில்லாமல் பறந்து போய்விடுதோ, ஒன்றுமில்லாமல் ஆய்விடுதோ, அது போலதான் அந்த கவர்ச்சியான பிள்ளைகளும் செல்வங்களும். ஆனால் நிலையான நல் அறங்களே அல்லாஹ்விடத்திலே நிரந்தரமான கூலியை பெற்றுத்தரும். அதுதான் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அந்த சிறந்த அமல், நிலையானது, அல்லாஹ்விடத்திலே நிலையான கூலியை பெற்றுத்தரும் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அதே போல் அல்லாஹ் சொல்றான், நாம் மலை நாம் மலைகளை இடம்பெறல செய்யும் நாளில் பூமியை வெட்ட வெளியாக காண்பீர்கள். அல்லாஹ் நாளை மறுமையிலே அந்த மறுமை நாள் ஏற்படும் பொழுது அந்த மலைகளை அப்படி இடம்பெறல செய்து விடுவான். பூமியை வெட்ட வழியாக காண்பீர்கள். அவர்களை ஒன்று திரட்டுவோம், அவர்களில் ஒருவரை விட்டு ஒருவர் யாரும் தப்பிக்க முடியாது. அவர்கள் அவர்களில் ஒருவரையும் விட்டு வைக்க மாட்டோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் யாரையும் விட மாட்டான். அந்த தினத்திலே அந்த மலைகள் இடம்பெயர்க்கக்கூடிய அந்த நாளிலே, அந்த மறுமை நாளிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் யாரையும் விட்டு வைக்க மாட்டான். அனைவரையும் அல்லாஹுடைய பிடியிலே நிறுத்தி அவன் விசாரணை விசாரணைக்கு இருக்கிறானே, அந்த நாளை அஞ்சு கொள்ளுங்கள். இந்த உலக வாழ்க்கையானது இன்னும் கவர்ச்சியானது. அதிலே குறிப்பாக அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், உங்களுடைய பிள்ளைகளும் உங்களுடைய செல்வங்களும் கவர்ச்சி பொருளாகும் என்று. அப்போ இந்த உலக வாழ்க்கையை நாம் அப்புற இரண்டாவதாக மூன்றாவதாக நம்முடைய பட்டியலில் வைத்துவிட்டு முதன்மையாக நம்முடைய பட்டியலிலே அந்த மறுமையை நாம் வைக்க வேண்டும். அந்த அல்லாஹுவின் மீது முழுமையான கவர்ச்சியை வைக்க வேண்டும். அந்த சொர்க்கத்தின் மீது நாம் கவர்ச்சியாக இருக்க வேண்டும். அந்த சொர்க்கத்தை அதிகம் நேசிக்கக்கூடிய மக்களாக இருக்க வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.